வணக்கம், இது உங்கள் PV Astro. நம் வாழ்க்கையின் உயர்வும் சரி தாழ்வும் சரி, நன்மையோ அல்லது தீமையோ, ஏற்றமோ அல்லது இறக்கமோ எல்லாமே நம் ஜாதக கட்டத்தையும் உள்ள கிரகநிலை தான் காரணமே. இந்த வீடியோவில் என்கிட்ட கன்சல்ட் பண்ண ஒருத்தரோட ஜாதகத்தை தான் பார்க்கலான்னு இருக்கோம். அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அவர் தொழில் ரீதியாக நல்ல பொருளாதார உயர்வடைந்து இருந்த நபர் இப்போ சற்று சில வருடங்களாக தொழிலில் நஷ்டம் ஏற்பட்டு பொருளாதார நிலை சீர்குலைந்த நிலையில் நிற்கிறார். நல்ல ஒரு உயர்வினை கொடுத்தது, அதே நேரத்தில் அந்த தசாபுத்தி மாறுதல் படும்போது தாழ்வு நிலையும் கொடுக்கிறது. ஏன் எதனால் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலான்னே இருக்கும். ஸோ அந்த ஸ்க்ரீனில் அந்த ஜாதகம் வருது பாருங்க, அதை வச்சு நம்ம பேசுவோம். அவரோட பர்மிஷன் கேட்டு தான் நம்ம இந்த அவரோட ஜாதகத்தை பப்ளிஷ் பப்ளிஷ் பண்ணுறோமே. ஸோ ஸ்க்ரீனில் அந்த ஜாதகம் வருது பாருங்கள். அவர் பிறந்திருப்பது கன்னி லக்னம். கன்னி லக்னத்துக்கு மூன்றில் குரு, ஐந்தாம் இடத்தில் செவ்வாய் ராகு, எட்டாம் இடத்தில் சுக்கிரன் புதன், ஒன்பதாம் இடத்தில் சனி சூரியன், பதினோராம் இடத்தில் சந்திரன் கேது. அட் பிரசன்ட் ஒரு நடைமுறையில் உள்ள தசா புத்தி சுக்கிர திசையில் ராகு புத்தி நடைமுறையில் இருக்குது. நம்ம ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன், என்கிட்ட கன்சல்ட் பண்ணக்கான காரணம் வந்து பொருளாதார ரீதியான கேள்விக்கு தான். அதாவது நல்லா இருந்தார், பட் இப்போ வந்து கொஞ்சம் நஷ்ட, தொழிலில் நஷ்டமும் பொருளாதார சீர்குலைவு, கடன் பிரச்சனை இந்த மாதிரி தான் அமைப்பில் இருக்குது அப்படின்ற அமைப்பில் தான் இப்போதைக்கு இவர் இருக்கார். சரி, இவர் இன்னொரு விஷயம் சொன்னார், ஒரு அடித்தளமாக ஒரு பேசிக்கான சில விஷயங்கள்லாம் தெரியுது. அதாவது ஜோசியத்தில் இந்த ஜாதகத்தை பற்றி நல்லா தெரிஞ்சிருக்கார். பேசிக்காக வந்து சார் எனக்கு கேது தசை நடந்தது, அவர் சொல்கிறார் என்கிட்ட காலில் ஃபோன் பேசும்போது, கேது தசை நல்லா இருந்துச்சு, அதுக்கான காரணம் என்னன்னா சந்திரன் வீடு கொடுத்ததிபதி ஆட்சியாக இருக்கார், குரு பார்க்குறார் சார், அதனால் நல்லா இருந்தது. அதுவே வந்து இப்போ சுக்கிர தசை நடக்குது, நான் இந்த சுக்கிர தசை இன்னும் நல்லா இருக்கும்னு நினச்சேன். ஏன்னா லக்கணத்து முதல் தர யோகாதிபதி, லக்கணத்துக்கு தர்ம கர்மாதிபதி யோகத்தில் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அதுக்கு சுக்கிரனுக்கு வீடு கொடுத்த அதிபதி உச்சம் பெற்ற நிலையில் இருக்கார். உச்சன் உச்ச அந்த உச்சம் உச்சம் பெற்ற கிரகம் அந்த சுக்கிரனை பார்வை செய்கிறார் அப்படின்ற பட்சத்தில் நான் இன்னும் இந்த சுக்கிரதசை ரொம்ப நல்லா இருக்கும் எதிர்பார்த்தேன். ஆனால் இந்த சுக்கிரதசை ஆரம்பித்த காலத்துலேருந்து படிப்படிப்படியாக கீழ்நிலைக்கே தள்ளப்பட்டுட்டு இருக்கேன். என் வாழ்க்கை எப்போ உயர்வடையும், சுக்கிரதசை எனக்கு நல்லா இருக்குமா இருக்காதா, ஏன் இந்த சரிவு நிலை அப்படின்றதான் அவரோட கேள்வி. அவர் கேட்ட கேள்வி கரெக்டு தான். எனக்கு கேது தசை நிறைய பேர் நல்லா இருக்காதுன்னு சொல்லுவாங்க, அந்த கேது தசை இவருக்கு பர்ஃபெக்டாக நல்லா இருந்துச்சு. ஆனால் அடுத்து வந்தக்கூடிய இப்போ சுக்கிரதசை நல்லா இருக்கும்னு நினச்சாரு, ஆனால் அது நல்லா இல்லாமல் போச்சு. ஏன்னா லக்னத்து முதல் தர யோகாதிபதி தான் சுக்கிரன், தன பாக்கியாதிபதி, இரு இரு ஆதிபத்தியமே சுப ஆதிபத்தியம் பெற்ற கிரகம் சுக்கிரன் இந்த கன்னி லக்னத்து. அவர் எட்டில் அமர் மறைந்திருந்தாலும் இரு ஒரு தேதி உச்சம் பெற்ற நிலையில் இருப்பது சிறப்பு, புதனோட பின்னப்பட்டது சிறப்பு தான். இருப்பினும் ஏன் சிறப்பினை கொடுக்கல?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இவருக்கு இந்த கேது தசை ஏன் நன்மை கொடுத்துச்சு அப்படின்னா அதுக்கான காரணம் அவர் சொன்னது குரு பார்க்குறார் அப்படின்னாரு. குரு பார்க்குறன்ற ஒரு காரணம் மட்டும் இந்த இடத்துல கேது நன்மையை பண்ணலை. கேதுக்கு வீடு உறுத்த அதிபதி சந்திரன் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஆட்சி. எனக்கு ராகு கேதுக்கு வீடு உறுத்த அதிபதி வாங்கி நட்சத்திராதிபதி தான். பட் இந்த இடத்துல வீடு உறுத்து அந்த சொந்த வீட்டிலேயே அமர்ந்து ஆட்சி பெற்று சந்திரன் இருப்பதுன்றது சிறப்பு. இந்த சந்திரனுக்கு யோகன்னு சொல்லக்கூடிய குருவும் செவ்வாயும் அந்த ரெண்டு பிளான்ட்டுமே சந்திரனையும் பார்வை செய்கிறார், அந்த சந்திரனோட பின்னப்பட்ட கேதுவையும் பார்வை செய்கிறார்கள். அப்ப கேது நின்ன இடத்திற்கு ஒன்பது பத்து என்று சொல்லக்கூடிய தர்ம கர்மாதிபதியா யார் வருவாங்கன்னா குருவும் செவ்வாய் வருவாங்க கேதுவுக்கு லக்கணத்துக்கு சொல்ல. அப்ப அந்த கேது தசை பன்மடங்கு உயர்வினை கொடுத்துச்சு. கேது தசை உயர்வினை கொடுத்து இதுதான் காரணம். தொட்டதெல்லாம் வெற்றி, திருமண பக்கம்லாம் தாயம் தான், அதாவது போட்டதெல்லாம் தாயம்னா திருமண பக்கம்லாம் வெற்றி தான் அப்படின்னு சொல்ற அளவுக்கு அந்த ஏழு வருஷம் நல்ல பொருளாதார உயர்வு, நல்ல ஒரு தொழிலில் முன்னேற்றம், பன்மடங்கு உயர்ந்தார். ஆனா இப்போ வர சுக்கிர தசை ஏன் இவருக்கு சரிவு நிலையும் கீழ்நிலைக்கு தள்ளப்பட்ட காரணம் என்ன அப்படின்னா, எட்டாம் இடத்தில் மறைந்ததா இல்லை செவ்வாய் பார்த்ததா அப்படின்னா ரெண்டுமே இல்லை, ரெண்டும் ஒரு வகையில காரணம். பட் முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, ஒரு கிரகம் தசாபுத்தி நடக்கும் பட்சத்தில் அந்த கிரகம் எங்கிருந்து தசை நடத்துறது, அது லக்கணத்திற்கு எப்படி இருக்கு, ராசிக்கு எப்படி இருக்கு, அது நிற்கக்கூடிய கெதி என்ன அப்படின்றத ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். நான் என் வீடியோஸில் அடிக்கடி நான் சொல்லக்கூடிய வார்த்தை இதுதான். விதி மதி கெதி. விதினா லக்கணம், மதினா ராசி, கெதினா நிற்கக்கூடிய நிலை. அதாவது விதியை மதியால் வெல்லலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த விதியை மதியால் வெல்லலாம் அப்படின்னா விதினா என்ன, லக்கணம். அந்த லக்கணத்துக்கு கிரகநிலை சரியாக இல்லை இல்லை என்றால் அந்த மதி என்று சொல்லி சந்திரன் ராசிக்கு சரியா இருந்தா இந்த விதியை அந்த மதியால் வெல்லலாம். இதுதான் இதோட ஒரிஜினல் அர்த்தமே. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்துல இந்த ஜாதகத்து சுக்கிரத்தை ஏன் சிறப்பிலை கொடுக்கல அப்படின்னா, லக்கணத்துக்கு தனபாக்கியாதிபதி முதல் தர யோகாதிபதி தான், இதுல எந்த சங்கேதமும் இல்லை. அவர் எட்டுல மறைந்தது ஒரு வகையில தவறு தான், இதை சிறப்புலாம் எடுக்க முடியாது. ஏன்னா ஒரு முதல் தர யோகாதிபதி போய் இப்படி எட்டாம் இடத்துல மறைஞ்சது தவறு. இருந்தாலும் அந்த இடத்துல அவர் கெட்டுட்டாரா அப்படின்னா பெருசா ஒன்றும் கெடலை. ஏன் கெடலைன்னு சொல்றேன்னா, ஒரு யோகாதிபதி மறையலாம், கெடக்கூடாது. இந்த இடத்துல மறைஞ்சிருக்கார். ஃபர்ஸ்ட் ராசிப்படி பாருங்களேன், ராசிக்கு சுக லாபாதிபதி சுக பாதகாதிபதி தான் கடக ராசிக்கு அவர். ஆனா அந்த சுக்கிரன் லக்க ராசிக்கு பத்தாம் இடத்துல போய் அமர்ந்தது அப்படின்றது தவறான ஒரு விஷயம். லக்கணத்துக்கு வேணாம், லக்கணத்துக்கும் அப்ப சிறப்பா இல்லை, மறைந்திருக்கிறார். அதே போல் ராசிக்கும் நிறைந்து நிற்க மறைந்து நிற்க வேண்டிய கிரகம் நிறைந்து நிற்கிறது, லக்கணத்துக்கு நிறைந்து நிற்க வேண்டிய கிரகம் மறைந்து இருக்கிறது. இது ரெண்டுமே ஒரு மைனஸான ஒரு விஷயம். இந்த இடத்துல ஒரு கேள்வி ஒன்று வரும், சரி சார் அதற்கு வீடு ஒரு தேதி உச்சம் தானே? உண்மைதான், உச்சம்தான், இதுல எந்த சந்தேகமும் இல்லை. அப்போ அது மறைவா மறைவில்லை அப்படின்னா உச்சம் பெற்ற வீட்டில் இருந்தால் அது மறைவில்லை அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்படியெல்லாம் கிடையாது, மறைவு மறைவு தான். பட் இந்த இடத்துல பஞ்சாயத்து எங்க வந்துச்சு அப்படின்னா, அந்த செவ்வாய் நாலாம் பார்வையா போய் சுக்கிரனை பார்வை செய்வது அப்படின்றது மிகப்பெரிய தவறு. ரெண்டு பேருமே ஒரே டிகிரியில தான் இருப்பாங்க. இவரும் பதினெட்டு டிகிரி, இவங்களும் பதினெட்டு டிகிரியில தான் இருப்பார்.
ஸோ அப்போ லக்கணப்படி இந்த யோகர் மறைந்து ராசிப்படி அவயோகர் நிறைந்து நிற்பதே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தவறு. இந்த செவ்வாய் நாலாம் பார்வையை பார்ப்பது அப்படின்றது அது அதை விட தவறு. சுக்கிரன் நின்ன இடத்துக்கு யோகர் அப்படின்னு எடுத்து பாருங்களேன். சுக்கிரன் நின்ன இடத்துக்கு யோகாதிபதி யார் அப்படின்னா, அதாவது சாரி சுக்கிரன் நின்ன இடத்துக்கு அந்த சுக்கிரன் யாரா வருவார்னு பார்த்தீங்கன்னா மாரகாதிபதியாக வருவார். அதாவது மேஷ மனைக்கு கை வச்சிங்கன்னா சுக்கிரன் நின்ன இடத்துக்கு சுக்கிரனே ஒரு ஆப்போசிட் பிளானட்டு. ரெண்டாவது யார் அப்படின்னா புதன் அந்த பின்னப்பட்டிருக்காரு. லக்கணப்படி ஒரு லக்கணாதிபதி, தர்ம கர்மாதிபதி, ஒன்பது பத்து கூடிய அதிபதி, இதெல்லாம் நம்ம பேசலாம். அந்த தசாநாதன் கூட பின்னப்பட்டது புதன். அந்த நின்ன இடத்தையே புதனே ஆறு கூடிய அதிபதியாக தான் வருவார். அப்போ அவர் நின்ன இடம் அந்த கெதி அப்படின்றது சுத்தமாக சிறப்பு இல்லாத ஒரு விஷயம். நின்ன இடம் சிறப்பு இல்லை. அதனால தான் என் வீடியோஸ் அடிக்கடி சொல்லுவேன், ஒரு ஒரு ராஜயோக கிரகங்கள் சேர்க்கை பெற்று அது அது அற்புதமான இடத்தில் அமைந்திருந்தால் மட்டுமே அது யோகம். சுக்கிரன் புதன் பின்னப்பட்டு இருப்பது நல்ல ஒரு கிரக சேர்க்கை, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் இருக்கிற இடம் சிறப்பான இடமா இல்லை. அப்போ லக்கணப்படியும் சரி ராசிப்படியும் சரி சிறப்பு இல்லை. அப்போ இந்த இடத்துல என்ன நடக்கும்? அப்போ அந்த சுக்கிர தசை சிறப்பினை கொடுக்குமா கொடுக்காதா? டெஃபினட்டாக கொடுக்காது. இதுதான் இந்த இடத்துல பஞ்சாயத்து. ஸோ ஃபர்ஸ்ட் ஆல் சுக்கிரன் அமர்ந்த பிளேஸ்மெண்ட்டும் சரியில்லை, ராசிப்படியும் அமர்ந்த பிளேஸ்மெண்ட்டும் சரியில்லை. சரி, சுக்கிரன் நின்ன இடத்துக்காவது சுக்கிரன் நல்லவராக இருக்காரா? நிச்சயமாக கிடையாது. மேஷமணிக்கு சுக்கிரன் நல்லவரும் கிடையாது. அவர் மாரகாதிபதி அந்த ஆதிபத்தியம் தான், மாரகாதிபதினு சொல்லக்கூடிய அமைப்பில் தான் இருப்பார். சரி, இந்த அந்த இடத்துல புதன் பின்னப்பட்டிருக்கார். லக்கணத்துக்கு புதன் யோகர் அப்படின்னு சொன்னாலும் சுக்கிரன் நின்று, அதாவது மேஷ மனைக்கு அவரே ஆறு கூடிய அதிபதி. அப்போ நின்ன இடத்துக்கே ஃபர்ஸ்ட் ஆல் சிறப்பு இல்லை. அப்போ எட்டாம் இடம்ன்றது என்ன? அவமானம், கஷ்டம், நஷ்டம், துன்பம், இதெல்லாம் படுறது தான். இதெல்லாமே லைனாக பட்டுட்டு இருக்கார். இதெல்லாம் பத்தாதுன்னா அந்த இடத்துல செவ்வாயோட பார்வை. சரி சார், செவ்வாய் உச்சம் தானே, அப்போ சிறப்பினை கொடுக்காத. செவ்வாய் உச்சம் பெற்ற நிலையில் இருக்கிறனால தான் ஏதோ ஒன்று தொழில் போகுது, வண்டிக்கு அதாவது வண்டி ஓடிட்டு இருக்கு. இப்போ இவருக்கு வந்து தொழில் நல்லா சிறப்பாக இருந்தார், நஷ்டம் அடைஞ்சிட்டார், அதுக்கு ஒன்றும் இல்லாமல் நடு ரோட்டுக்கு வந்துட்டார், டோட்டலாக ஜீரோ ஆகிட்டார், அப்படியெல்லாம் இல்லை. பட் நல்ல உயர்வு நிலை இருந்த நபர் தாழ்வு நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டார், அதுக்கு சாப்பாடு கஷ்டப்படுறார், அப்படியெல்லாம் இந்த இடத்துல வராது. அது வரக்கூடிய வாய்ப்பு இல்லை. ஏன்னா லக்கணப்படி நல்லா லக்கணமும் ராசியும் நன்றாகத்தான் இருக்கிறது. ப்ளஸ் வீடு உறுத்தி தசானான வீடு உறுத்தி உச்சம் பெற்ற நிலையில் இருக்கிறனால கொஞ்சம் சாப்பாட்டுக்கு பஞ்சம் வருது. ரொம்ப அடிப்படை தேவை வசதி எல்லாம் குறைவெல்லாம் இந்த இடத்துல வரதுக்கு வாய்ப்பே கிடையாது. சரி, அப்போ இந்த ஜாதி எப்போ தான் சார் உயர்வு நிலை வரும் அப்படின்ற அவர் கேட்குறார். அப்போ எனக்கு எப்போ தான் உயர்வு நிலையாக இருக்கும், எப்போ நல்லா நான் உயர்ந்து அந்த இடத்துல தொட முடியும் அப்படின்னா, இவருக்கு அடுத்து வரக்கூடியது சுக்கிர திசையில் இப்போ ராகு புத்தி ஓடிட்டு இருக்கு. ராகு புத்தி சிறப்பினை கொடுக்குமா? லக்னத்துக்கு ஐந்தில் ராகு செவ்வாயோட பின்னப்பட்ட நிலையில் நிற்கிறார், நிச்சயமாக சிறப்பினை கொடுக்கவே கொடுக்காது. அடுத்து வர்றது சுக்கிரன் திசையில் குரு புத்தி. சுக்கிரனில் குரு நல்லா இருக்குமா அப்படின்னா சஷ்டாங்க தசா புத்தி, இருப்பினும் குரு அமர்ந்த இடம் சிறப்பு தான். சுக்கிரனுக்கு குரு சஷ்டாங்கத்தில் நிற்பது அப்படின்றது பெரிய தவறெல்லாம் ஒன்றும் இல்லை, இருக்கலாம். பட் இருந்தாலும் சுக்கிரத்தில குரு புத்தி அப்படின்றது ஒரு அளவுக்கு நல்ல ஒரு பலன் இருக்குமே தவிர நல்ல ஒரு மிகப்பெரிய யோக பலன் சுப பலன் அப்படின்னு சொல்கிற மாதிரி இல்லை. அடுத்து வர்றது சுக்கிர திசையில சனி புத்தி. சுக்கிர சனி புத்தி நல்லா இருக்கும். என்ன காரணம் அப்படின்னா சுக்கிரனுக்கு ரெண்டுல சனி.
சனி லக்கணப்படி ஒரு யோகாதிபதி ஒரு திரிகோணத்தில் அமர்ந்த ஒரு திரிகோணாதிபதி மறு திரிகோணத்தில் அமர்ந்தது அப்படின்றது சிறப்பான ஒரு விஷயம்தான். ஸோ அப்போ இந்த சுக்கிர திசையில சனி புத்தி அப்படின்ற ஒரு அளவுக்கு நல்லா இருக்கும். இருப்பினும் இந்த சுக்கிர திசை இருக்கும் வரை இவருக்கு சிறப்பு அப்படின்னு சொல்ற அளவுக்கு இந்த இடத்துல அமைப்பு இல்லை. மிகப்பெரிய ஒரு யோக பலன் கேது திசை அளவுக்கு நல்ல ஒரு உயர்ந்த அங்கத்தை பெற முடியுமா அப்படின்னா நிச்சயமா முடியாது. பட் அடுத்தடுத்து வர இந்த சனி புத்தி புதன் புத்தி எல்லாம் ஒரு அளவுக்கு சிறப்பினை கொடுக்குமே தவிர மிகப்பெரிய ஒரு யோக பலனை கொடுக்கும் அப்படின்றதா இந்த இடத்துல இல்லவே இல்லை. சனி புத்தி ஆனால் நிச்சயமா நல்லாயிருக்கும். சரி, அப்போ சுக்கிர தசை முடிஞ்சு அடுத்து வர சூரிய தசை தான் இவருக்கு பன்மடங்கு உயர்வினை தரக்கூடிய ஐஸ்வர்யம் பெறக்கூடிய அமைப்பு அப்படின்னா அந்த சூரிய தசை தான். சூரிய தசை வரும்போது நிச்சயமா நல்லாயிருக்கும். இப்போ ஒரு டவுட் வரும், லக்கணத்துக்கு முதல் தர யோகாதிபதி தசையே இந்த இடத்துல நல்லா இல்லைன்னு சொல்லிட்டீங்க, அப்படி இருக்கும்போது நல்லாவும் இல்லை. அப்படி இருக்கும்போது ர லக்கணத்துக்கு விரையாதிபதினு சொல்லக்கூடிய சூரியன், அந்த சூரியன் சனியோட பின்னப்பட்டு சுக்கிரனோட வீட்டில் இருக்காரு. அது போய் சிறப்பினை கொடுக்குமா அப்படின்னா நிச்சயமாக கொடுக்கும். அது ஏன் எப்படி கொடுக்கும் இந்த இவ்வளோ உறுதியாக சொல்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, லக்கணப்படி விரையாதிபதி லக்கணத்துக்கு பாக்கியஸ்தானத்தில் நிற்கிறார், இது ஃபர்ஸ்ட். ராசிப்படி ராசிக்கு தனாதிபதி ராசிக்கு பா லாப பாதத்தில் நிற்கிறார். சரி, ஓகே, ராசிக்கு தனாதிபதி பாதத்து பாத லாபத்தில் இருப்பது அப்படின்றது ஒரு வகையில் சிறப்பு ஒன்று. ரெண்டாவது, லக்கணத்துக்கு விரையாதிபதி பாக்கியஸ்தானத்தில் இருப்பது சரியில்லையா அப்படின்னா சரி இல்லை, சரி இல்லை தான், அது உண்மைதான். இருந்தாலும் அந்த செ அந்த சூரியனை யார் பார்வை செய்கிறார் அப்படின்னா குரு பார்வை செய்கிறார், ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது, அந்த சூரியனுக்கு நட்புவோன்னு சொல்லக்கூடிய இன்னொரு கிரகம் யாருன்னா செவ்வாய். அந்த செவ்வாய் உச்சம் பெற்று சூரியனுக்கு திரிகோணத்தில் அழகாக அமர்ந்தது அப்படின்றது மிக மிக சிறப்பு. சரி சார், சூரியனோட சனி பின்னப்பட்டிருக்கு, அது தவறு இல்லையா? சூரியனோட சனி பின்னப்பட்டிருந்து இந்த குரு பார்வையோ இல்லை செவ்வாய் வந்து திரிகோண கேந்திரத்தில் அமராமல் இருந்தால் தான் அந்த சூரிய தசை கெடுக்கும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, சூரிய தசைன்றது இந்த லக்ன அவயோகம் தான். ஆனால் பாக்கியஸ்தானில் நிற்பதும் ஒரு வகையில் தவறாக இருந்தாலும் இந்த குருவோட பார்வையும் அந்த சூரியத்து செவ்வாய் மறையாமல் இருந்து உச்சம் பெற்று நிற்பது அப்படின்றது யோகம். அந்த சனியோட பின்னப்பட்டு ஒரு வகையில் தவறு, அந்த சனியோட பின்னிட்டாரு அப்போ சூரியன் கெட்டுட்டாரு, அப்படி சூரியன் சனி சேர்ந்துட்டாரு சூரியன் கெட்டுட்டாரு அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அது உங்களுக்கே நீங்கள் ஏமா ஏமாத்திக்கிறீங்க அப்படின்னு உள்ள அர்த்தம். சூரியன் சனி சேர்ந்துட்டாலே சிறப்பு கிடையாது அப்படியெல்லாம் கிடையாது. சூரியன் சனி சேர்ந்து இருந்தாலும் கூட அந்த குரு பார்வை அந்த இடத்துல இருக்கு ஃபர்ஸ்ட். அதே மாதிரி செவ்வாய் திரிகோண சூரியனுக்கு திரிகோணத்தில் அமர்ந்தது அப்படின்னு சிறப்பு. அந்த இடத்துல சூரியன் யாரோட நட்சத்திரத்துல இருந்தாலும் அந்த சூரியன் நன்மையை தான் செய்வார். இந்த இடத்துல இதோட நட்சத்திரம் அவ்வளோ நான் பேசவே மாட்டேன். பட் இந்த இடத்துல சூரியன் அந்த இடத்துல யாரோட, ஏன்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய சூரியனோட நட்சத்திரம் இருக்கும், சந்திரனோட நட்சத்திரம் இருக்கும், ப்ளஸ் செவ்வாய் நட்சத்திரம் தான் இருக்கும். அப்படின்னா அவர் இருக்கிறதோ ரோகிணி ஒன்னாம் பாக நட்சத்திரத்துல தான், அதாவது சந்திரனோட நட்சத்திரத்துல தான் இருக்கு. சந்திரனும் எங்க இருக்கு அப்படின்னா சந்திரனும் ஆட்சி பெற்ற ஸ்தானத்துல லக்கணத்துக்கு லாபஸ்தானத்துல தான் நிற்கிறார். ஸோ நிச்சயமா அந்த சூரிய தசை பன்மடங்கு உயிர்வினை எவ்வளவு இவர் இழந்திருந்தாலும் மீண்டு பெற மீண்டு உய உயர்ந்த அங்கத்தை பெறக்கூடிய ஐஸ்வர்யம் அப்படின்றது சூரிய தசை டெஃபினட்டாக கொடுக்கும். சூரிய தசையாக இருக்கட்டும், அடுத்து வர சந்திர தசையாக இருக்கட்டும், ரெண்டு தசா புத்தி அடுத்தடுத்து வர தசை புத்தி மிகப்பெரிய உயர்வினை கொடுக்கக்கூடிய ஐஸ்வர்யத்தில் நிச்சயமாக உண்டு.
இதுதான் கான்செப்ட். நான் அதான் சொன்னேன், ஒரு ஜாதகத்தில் உயர்வினை கொடுக்கணும்னா அந்த லக்கணத்துக்கு சுபர் தான் கொடுக்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. ஒரு கிரகம் யோகத்தை செய்யுமா அவயோகத்தை செய்யுமா நிற்கக்கூடிய நிலை தான் முடிவு செய்யுமே தவிர இந்த கிரகம் இந்த லக்கணத்துக்கு நல்லது அப்போ நல்லதை மட்டும்தான் செய்யும், இந்த லக்கணத்துக்கு இந்த கிரகம் கெட்டது அப்போ கெட்டதை தான் செய்யும் அப்படியெல்லாம் நிச்சயமாக கிடையாது. நிறைய பேர் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்னன்னா, மீன லக்கணம் சுக்கிர தசை வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி கன்னி லக்கணக்காரனுக்கு குரு தசை வரக்கூடாது, செவ்வாய் தசை வரக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் கிடையாதுங்க. அப்படின்னு பார்த்தா கன்னி லக்கணம் முதல் தர யோகாதிபதி சுக்கிர தசை தான். ஏன் சுக்கிர தசை இந்த அளவு கஷ்டத்தைப்படுத்துது? இதே கன்னி லக்கணம் கேது பதினோராம் இடத்துல நிற்கிறார், சந்திரனோட பெற்று சனியின் பார்வையும் பெற்று தான் நிற்கிறார், செவ்வாயின் பார்வையும் பெற்று தான் நிற்கிறார். அஃப்கோர்ஸ் குருவின் பார்வையும் பெற்றிருக்காரு, நான் இல்லைன்னு சொல்ல வரல. பட் சனி பார்வை பெற்ற கேது, செவ்வாய் பார்வை பெற்ற கேது, குரு பார்வையும் பெற்று, அப்போ மூன்று திறந்து பார்வை பெற்றும். ஆனால் அந்த கேது பன்மடங்கு உயர்வினை கொடுத்துச்சு. போட்டதெல்லாம் அந்த ஆயமாக தான் இருந்துச்சு அவருக்கு. ஆனால் அடுத்து வர சுக்கரச முதல் தர யோகாதிபதி இந்த இடத்துல நம்ம பேசினாலும் சிறப்பினை கொடுக்காத காரணம் என்னன்னா, அது நிற்கக்கூடிய நிலை, அது லக்கணத்துக்கு எப்படி இருக்குது, ராசிக்கு எப்படி இருக்குது, நிற்கக்கூடிய கெதி என்ன, அந்த திரத்தை யார் பார்க்குறா, யார் சேர்க்கை பெற்றிருக்கா, எந்த இடத்துல நின்று தசா நடத்துகிறார். ஏன்னா ஒரு தசை நடத்தினா இப்போதைக்கு அவர் ஜா இவர் ஜாதகத்துக்கு சுக்கிரன் தான் ஹீரோ. அப்போ அந்த சுக்கிரன் எந்த நிலையில் இருக்கார் அப்படின்றத நம்ம ரொம்ப டீப்பாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம், சரிங்களா? ஸோ அப்போ இந்த சுக்கிர தசை அப்படின்றது சிறப்பினை கொடுக்கக்கூடிய ஐஸ்வர்யத்தில் இல்லை, அடுத்தடுத்து வர தசாபு தான் சிறப்பினை கொடுக்கும். இதுதான் விஷயமே. ஸோ ஒரு ஜாதக கட்டத்தில் ஒரு நன்மை செய்யணும், தீமை செய்யணும், கொடுக்கணும் இல்லை கெடுக்கணும் அப்படின்னா அந்த கிரகம் நன்மையா தீமையா, யோகரா அவயோகரா, சுபரா அசுபரான்னு பார்க்கறத விட அது உங்கள் லக்கணத்தை எங்கே இருக்குது, ராசிப்படி எப்படி இருக்குது, அது நிற்கக்கூடிய கெதி என்ன, எந்த கிரகம் எந்த கிரகத்தோட சேர்க்கை பெற்று இருக்கு, எந்த இடத்துல இருந்து தசா புத்தி நடத்துது, இதெல்லாம் பார்த்தா உங்கள் ஜாதகத்தை நீங்களே ஈஸியாக பலன் எடுத்துடலாம், சரிங்களா? நாம் அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.